ஒவ்வொரு தடவை நாம் அமரும் போதும் நாம் பல சமாச்சாரங்களை நம்மிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களிலிருந்தும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு புத்தகத்திலும் ஒவ்வொரு ஞானம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை என்னும் பயணம் இனிமையாக இருக்கும். தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த இங்கேயே வந்திருக்கிறோம். அதனால் நாம் எல்லோரும் ஒருவரிடமிருந்து ஒருவர் தெரிந்து கொண்டு மிக அற்புதமான வாழ்க்கையை நாம் எல்லோரும் வாழ வேண்டும்.
Don't think that meditation is for only old people. Young generation should meditate. Then only they'll become good human beings. That's why we have, Patriji have created Paima here. All kids get together and see, you have seen today how much they know, even more than what we know. That is how Patriji have turned them into a good human beings and responsible human beings.
நாம் நினைத்து கொண்டிருப்போம் தியானம் என்பது வயதானவர்களுக்கு மட்டுமே என்று. அப்படியல்ல, இங்கு சிறு பிள்ளைகள் கூட தியானம் செய்து நன்றாக முன்னேறி இருக்கிறார்கள். இன்று அவர்களுடைய பைமா என்னும் அந்த நிகழ்ச்சியை கண்டோம். அதில் எவ்வளவு அழகாக பேசினார்கள். நமக்கு தெரியாததெல்லாம் கூட அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நன்றாக அவர்களிடம் கூட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தியானம் என்பது மிக மிக சுலபமானது, எல்லோரும் பயிலக்கூடியது. அப்படி பயின்று வந்தால் நம்முடைய வாழ்க்கையானது ஒரு பேலன்ஸ், அதாவது ஒரு நம்ம எல்லாவற்றையும் சரிசமமாக எடுத்துக்கொண்டு போவதற்கு ஏதுவாக இருக்கும்.
And everybody have come here to learn only. Everybody is same over here. Everybody is going to become a master. In the process, we have to undergo so many, exams, like what we have to achieve. The problems you are facing, they are the exams for you. Learn them and solve them. Then only you become master.
நம் வாழ்க்கையில் நிறைய பரீட்சைகள் வரும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது ஒரு பள்ளிக்கூடம் போல, படிப்பதற்காக வந்திருக்கிறோம். நிறைய பரீட்சைகள் வரும். அந்த பரீட்சைகளை எல்லாம் நாம் அதை புரிந்து கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்காகவே நமக்கு பரீட்சை வருகின்றது. அதனால் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு மிக அற்புதமான வாழ்க்கையை நாம் எடுத்துச் செல்ல முடியும். எல்லோருமே சமமானவர்கள் தான். ஆனால் அதில் சிலர் முன்னே போவார்கள், சிலர் பின்னே வருவார்கள். இருந்தாலும் எல்லோரும் அதே ஒரு இடத்தைத்தான் நாம் எல்லோரும் சேர வேண்டும், போய் சேர வேண்டும். எல்லோரும் மாஸ்டர்களாக ஆக வேண்டும் என்பதே நம்முடைய குறிக்கோள். இப்படி நாம் தெரிந்து கொண்டு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு வாழ்க்கையை அழகாக எடுத்து செல்லலாம்.
Thank you so much and congratulations for everybody to conduct this kind of Yagnas. It's a great opportunity for everybody to learn, to enjoy, to celebrate. Thank you so much.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு இது. நன்றாக வந்திருக்கிறீர்கள். இந்த மாதிரி ஒரு தியான யக்ஞம் என்பதை நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான சுலபமான காரியம் அல்ல. இருந்தாலும் எல்லாருமாக சேர்ந்து நாம் இதை நடத்தி கொண்டு வருகிறோம். மிக அற்புதமாக இருந்தது. அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள்.